அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானேங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஜலம் மூலம் இழுத்து வருங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. நாலு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரே சமசதுரமாக வந்துருங்க. இந்த உழ ஓட்டிக்கிற பூமி தானுங்க. எந்த ஒரு கோடுமே இழுக்காதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம பூமிக்குள்ளேயே வாய்க்கால் போகுதுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு ஒரு லேண்டை தள்ளி பார்த்தீங்கன்னா PAP வாய்க்கால் போகுதுங்க. அதில் கிட்டத்தட்ட வருஷத்தில் எட்டு மாதம் தண்ணி போகுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமியை சுற்றியுமே விவசாயம் நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. எல்லா சைடுமே தென்னந்தோப்பு தானுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் இருக்கிற பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா இருந்துச்சுங்க. ஃபென்சிங் போட்டிருக்குது. அது இப்போ தான் சேல் ஆயிடுச்சுங்க. ஒரு ஏக்கரா ஐம்பத்தி அஞ்சு லட்சம்னு சேல் ஆயிடுச்சுங்க. அது கோயம்புத்தூர்கார் தான் வாங்கியிருக்கிறாங்க. அந்த பூமிக்கு பக்கத்துலேயே இந்த பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நீங்கள் குடிமங்கலத்துலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் வந்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தான் வருங்க. அந்த லாரி போகிறதா PAP ரோடுங்க. அந்த ரோடு வழியாகவும் வந்துக்கலாங்க. இல்லை தார் ரோட்லேருந்து நம்ம பூமிக்கே வந்துடுங்க. பெரிய அகலமான ரோடு வந்துடுங்க.
நம்ம பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ரொம்ப பக்கங்க. சூலூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. பஸ் ரூட்லேயே லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டியே பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குதுங்க. ஸ்கூல் வசதி இருக்குதுங்க. பேங்க் வசதி, எல்லா பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுங்க. ஒரே மட்டமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி நாலு லட்சம் தான் சொல்கிறாங்க. டோட்டலாக ரெண்டு ஏக்கரா எடுக்கிறதுனால எடுத்துக்கலாங்க. நேரில் வந்தீங்கன்னா இந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. இந்த மாதிரி PAP பாசனத்தோட மெயின் ரோடுக்கு பக்கத்தில் ரெண்டு ஏக்கரா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு ஒரே பூமி தான் இருக்குதுங்க. இதை மிஸ் பண்ணிட வேண்டாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா காயர் ஃபேக்ட்ரிலாம் இருக்குதுங்க. நல்லா க்ரோத்தான ஏரியாலேயே இருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நன்றி, வணக்கம்.